ஐயா பத்தி ஒரு விஷயம் மட்டும் சொல்லிடுறேன் தமிழகத்தில் முழுவதில் மட்டும் இல்ல இந்த குடும்ப வழக்கு இருக்குது இல்ல கணவன் மனைவியோட விஷயங்கள் இருக்குது இல்ல அதிகமா போட்டுக்கே போகாம ஆயிரம் கேஸ் பஞ்சாயத்து பணியே சாதனை பண்ண ஒரு ஆளுக்கு மிகப்பெரிய கிளாத்து இன்று பதினாலு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை மாலை நாலு மணி அளவில் அனைத்து மக்கள் சக்தி இயக்கத்தினுடைய தலைமையகத்தில் செம்மஞ்சேரி பகுதியில் அதன் நிறுவனர் மற்றும் தலைவர் அவர்கள் தலைமையில் சிறப்பு ஏற்று விருந்தினராக கலந்து ரிச்சர்ட் ஐயா அவர்களது முன்னிலையில் கீழ்கண்ட தீர்மானங்கள் பொருள் ஒன்று மாதந்தோறும் நடைபெறுகின்ற இந்த அனைத்து மக்கள் சக்தி இயக்கத்தினுடைய நிர்வாக செயற்குழு கூட்டத்தை அங்கீகரிக்கலாம் என தீர்மானம் இயற்றப்பட்டிருக்கிறது இதனுடைய ஏகமனதான தீர்மானத்தை நாம் வாசிக்கிறோம் மாதந்தோறும் நடைபெறுகின்ற அனைத்து சக்தியை கட்சியினுடைய செயற்குழு கூட்டம் அனைவராலும் ஏக மனதாக அங்கீகரிக்கப்படலாம் பட்டது என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது பொருள் ஏழு அனைத்து மக்கள் சக்தியின் வளர்ச்சியை கருத்தில் கொண்டு அதிகப்படியான உறுப்பினர்களை சேர்க்கலாம் என தீர்மானம் இயற்றப்பட்டிருக்கிறது அனைத்து மக்களுடைய சக்தி இயக்கத்தினுடைய கொள்கை கோட்பாடுகளை வெளிப்படுத்துவதற்காக கருநீளம் வெண்மை பசுமை ஆகிய மூன்று வண்ணங்களை கொண்ட கொடியினை அந்த கொடியின் மத்திய பகுதியில் வெண்மை பகுதியில் நமது லட்சியத்தை பொறுத்திருக்கின்ற இந்த எம்பலத்தையும் முறித்து வெளியிடலாம் என ஏகமானதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது

இதெல்லாம் இல்லை இதுதான் வந்து கேட்டுக்கலாம் எப்படி வாங்குறது கேட்பேன் சொல்லிட்டு இருக்காங்க இதெல்லாம் வந்து கேட்டா விளக்குவாங்க அதுக்கு தாங்க மக்கள் சக்தி ஆகி அந்த ஒழுக்கத்தை கடைபிடித்து இந்த சங்கத்திலே சேர்ந்து இந்த சக்தி இயக்கத்திலே சேர்ந்து மக்களுக்காக உழைக்கிற டாக்டர்களுடைய கலைமகனும் அவருடைய துணைவியாரும் சகோதரர் அவர்களையும் வலுப்படுத்த வேண்டும் என்று கேடி சொல்லி எல்லாவில் இறைவனும் பிரார்த்தித்து நன்றி நன்றி வணக்கம் மாதிரி சார் கூட ஒரு ஆறு ஏழு வருஷமா ஜேர்னியில இருக்கேன் அவர்கிட்ட நான் என்னதான் டாக்டர் படிச்சிருந்தாலும் அவரு கிட்ட சில பாடங்களா கத்துட்டேன் நான் வந்து பாலாஜி மெடிக்கல் ப்ரோமெட் ஹாஸ்பிட்டல்ல கிளினிக்கல் ரிசர்ச்சரா சயின்டிஸ்ட் பி கிரேட்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் ரெண்டு மாணவிகளுக்கு அறிவியல் ஆராய்ச்சி பண்ற நர்சிங் ஸ்டூடெண்ட்ஸ் பேராமெடிக் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கைட் பண்ணிட்டு இருக்கேன் நர்சிங் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஃப்ரீயா ஆன்லைன்ல கோச்சிங் எடுத்துட்டு இருக்கேன் நம்ம ஃபாரின் போற நர்சஸ்க்கு பேராமெடிக் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஃப்ரீயா கோச்சிங் கொடுத்துட்டு இருக்கேன் இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு ரோல் மாடலா கொடுக்கணும் அப்படின்றதுதான் நம்மளோட செயல்பாட்டுல என்னதான் நம்மளோட சுயநலத்துக்காக நம்ம வளர்ந்தாலும் நம்மனால சமூகம் வளரும் போது நமக்கு அதுல இருக்கிற சந்தோஷம் வேற எதுவுமே இருக்கும்